உலகை விட்டு ஒரு ஆன்மா பிரிகின்ற பொழுது அவ்வான்மா நற்கதி மோட்சகதி நற்கதி அடைவதற்குரிய காலகட்டங்கள் என்பது பிரபஞ்சத்திலே சில காலங்கள் வரையறைக்குட்படுத்தப்படுகின்றன. அவ்வான்மா ஆற்றிய புண்ணிய பாவங்களுக்கு ஏற்றவாறு அவ்வான்மா பக்குவப்படுகின்ற பொழுது தான் ஆற்றிய பாவ புண்ணியங்களை அவ்வான்மா உடலிலிருந்து பிரி பிரிகின்ற பொழுது பக்குவப்படுகின்ற பொழுது அதற்குரிய கால வரையறை நிலைகள் சட்ட விதிகளுக்கு உட்பட்டிருந்த பொழுதும் அதற்கு உள்ளாக அது அத்தகைய ஆன்மா சாந்தி அடைகின்ற காலகட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அங்கே போய் இருங்க. சாப் சாப்பிடாம ஆழ்க்க போகுது, அங்கே போய் நின்றுக்கோங்க.
நான் கூறுவது புரிகின்றதா? இயல்பு ரீதியான வரைமுறைக்கு உட்படுத்தப்பட்ட காலங்களுக்குள் அவ்வான்மா பக்குவப்படுகின்ற பொழுது அது நல்நிலை நோக்கி பயணப்படுகின்றது.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அவ்வாறு அத்தகைய ஆன்மா சிவத்தின் திருவடியில் பிரபஞ்சத்தில் கலக்கின்ற பொழுது அது வந்தடையும் தலம் நற்கதி மோட்சகதி அடைகின்ற தலம் சிவப்பணி மேற்கொள்கின்ற பிரபஞ்ச மகா சபை நோக்கியே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சரி.
பிரபஞ்சத்தோடு கலக்கின்றது. பிரபஞ்சத்தில் கலக்கின்ற பொழுது அது நல் தலம் நோக்கி பயணப்படுகின்றது. அவ்வான்மா சென்ற தலங்கள், அவ்வான்மா பிரிந்த பொழுது சென்று கண்ட தலங்கள் அத்துணையும் நற்புண்ணிய தலங்களாக தலங்களாகவே காட்சியளிக்கின்றன. எத்தகைய குறையும் இன்றி, எத்தகைய குறைபாடும் இன்றி அவ்வான்மா பிரிந்து சென்றாலும் அவ்வான்மாவிற்குரிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு சில காலம் அக்குறைகளை ஏற்று நின்று அது வலம் வரும். இருந்த பொழுதும் குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவரவர்களுக்குரிய நல் தர்ப்பண நிலைகள், திதி தர்ப்பண நிலைகள் வழங்குகின்ற பொழுது வாசி நாட்களில் தன்னுடைய இல்லமதில் தன்னுடைய இல்லமதில் காகங்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கு உணவு பரிமாறப்படுகின்ற பொழுது அதன் மூலமாக அவர்களுக்குரிய தர்ப்பண நிலைகள் அது நிறைவடைகின்றது. அவ்வாறு நிறைவடைகின்ற பொழுது அவ்வான்மா சாந்தி அடையும் என்று அகத்தியன் உரைத்து, நிச்சயமாக ஆன்மா பிரிந்த காலத்திலிருந்து இரு மண்டல நாட்கள் இரு மண்டல நாட்கள் ஆங்காங்கு ஆங்காங்கு சென்று அதற்குரிய தேடல்கள் நிறைவடைந்த பொழுது நிச்சயம் பிரபஞ்சத்தோடு நல்ல ஆன்மாவாக கலந்திருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
சரிங்க சாமி. நன்றிங்க சாமி. இது என்ன
இருமண்டல நாட்கள் கழித்து நிச்சயமாக அது கல கலக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து, உம்முடைய உடன் பிறந்த சகோதரர்கள் எவரும் இருக்கிறார்களா இல்லையா?
இரு இரு சகோதரர் இருக்காரு சாமி. அப்போ அப்பா தவறுனதுலேருந்து அவர் சண்டை போட்டு எங்கள் கூட, அம்மா கூட, என் கூட, அம் மூணு பேர்த்து கூடயும் பிரச்சனையாகி பேசுகிறது இல்லைங்க, பேச்சுவார்த்தை இல்லைங்க.
வச்சா அம்மா வேணால் வைக்கலாம் காகத்துக்கு சாப்பாடு.
அவர்கள் அத்தகைய முறையை கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக யாம் கூறிய காலகட்டங்களுக்குள்ளாக அது பிரபஞ்சத்தோடு கலந்து பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து நற்கதி மோட்சகதி அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கா காகத்துக்கு உணவு வச்சா போதும் அந்த அமாவாசை அன்னைக்கு.
நல்லாசி வழங்குகின்றோம். யாம்
சரிங்க சாமி. இதே மாதிரி என்னுடைய பெரிய பொண்ணு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் தவறிட்டாங்க சாமி. ஒரு இது சாணி பவுடர் குடிச்சு தவறிட்டாங்க. அது சம்மந்தமாகவும் ஏதாவது நான் செய்ய வேண்டியது இருக்குமா, இல்லை அது மோட்சம் அடைந்திருக்குமான்னு தெரியல.
உமது குலதெய்வ ஆலயம் உமது குலதெய்வ ஆலயம் சென்று
சரிங்க சாமி.
உமது மகவு பிரிந்த நாளன்று குலதெய்வ ஆலயம் சென்று
சரிங்க சாமி.
குலதெய்வத்திற்கு அத்தெய்வத்தின் நாமத்தில் உம்மால் உமது உமது கரங்களால் மலர் மாலையிட்டு அந்நாமங்கள் கூறி அர்ச்சனை செய்து அகத்திய நாமம் உரைத்து அர்ச்சனை செய்து, அர்ச்சனை என்பது உமது கரத்தாலும் இயற்றலாம், அங்கு இருக்கும் புரோகிதர்களாலும் அதை இயற்றலாம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அவ்வாறு ஆற்றி வருகின்ற பொழுது
சரிங்க சாமி.
அந்நாளிலிருந்து அந்நாளிலிருந்து பதினாறாவது தினத்தில் நீர் அர்ச்சனை செய்கின்ற அத்தகைய நாளிலிருந்து பதினாறாவது தினத்தில் உமக்கு உமது மகவு காட்சியளித்து என் நிலையில் இருக்கின்றோம் என்பதை உணர்த்துவாள் என்ற அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
நன்றிங்க சாமி. சாமி அப்புறம் நான் இப்போது உடம்பு சரியில்லாமல் மெடிக்கல் லீவில் இருக்கிறேங்க. காவல்துறையில் வேலை பார்க்குறேங்க. இப்போ ஒரு லீவு முடிய போதுங்க சாமி. இப்போது எனக்கு நம்ம அந்த ஆலயத்துக்கு கோவில்பட்டியில் உள்ள அந்த வாழை சபைக்கு வரணும்னு ஒரு ஆசைங்க. இந்த வர நாளைக்கு ஏதோ தை அமாவாசை சிறப்பு பூஜை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவங்க கூட வரலான்ட்டு இருக்கேங்க சாமி. அதுக்கு
நிச்சயமாக பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருவதற்கு அகத்தியன் நல் அனுக்கிரக ஆசிகளை வழங்குகின்றோம் யாம்.
சரிங்க சாமி. வேலையிலையும் உடல் ரீதியாகவும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்குங்க. அதெல்லாம் குடும்பத்தில்.
மகா சபையோடு மகா சபையோடு பிரபஞ்ச மகா சபையோடு நற்தொடர்பில் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆசிகளும் தனித்தனியான ஆசிகளாக அல்லாது அற்புதமாக சபையோடு தொடர்பில் இருந்து பயணிக்கின்ற பொழுது ஒரு ஆசியில் அத்துணை நிகழ்வுகளுக்கும் உரிய தீர்வு வழங்கப்படும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
நன்றிங்க சாமி.
சபையோடு தொடர்பில் இருந்து சபை தொடர்பில் அவ்வப்பொழுது பிரபஞ்ச மகாசபை கிளைச்சபை நாடியும் பிரபஞ்ச மகாசபை நாடியும் வருகை புரிந்து உமது கால அவகாசங்களுக்கு ஏற்றவாறு வருகை தர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். உமது இல்லமதில் உமது இல்லமதில் பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட திருவுருவப் படத்தினை சித்தன் கரங்களால் பெற்று வைத்து வணங்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
சரி, நன்றிங்க சாமி, வணக்கங்க சாமி.